அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கு மேலே ஆகிடுச்சு. இருந்தாலும் தொடர்ச்சியாக இன்று வரை தினமும் ஒரு டாபிக் அரசியலில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, ஒரு ஆசை, ஒரு நப்பாசன் கூட சொல்லலாம். இப்படி நப்பாசப்பட்டுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தை முடக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் கொஞ்சம் கை கொடுத்துச்சு, மக்கள் கொஞ்சம் கை கொடுத்தாங்க. இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சாங்க. அதனால தமிழக வெற்றி கழகம் இந்த விஷயத்திலிருந்து தற்போது மீண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கரூர் சம்பவத்தை ரெப்ரசன்ட் பண்ற விதமா இன்னைக்கு கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க நியூஸ் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு, இருபது லட்சம் ரூபாயா, கட்சிகளுக்கிடையே நிலவும் கடும் வாக்குவாதம், கூட்டணி கட்சிகளுக்கிடையே எதிர்ப்பு, இந்த ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. இது குறித்து முழுவதுமாக உங்கள்கிட்ட இன்னைக்கு விளக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். தேர்தல் ஆணையத்துடைய எஸ்ஐஆர் பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்க, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் நடந்துவிடக்கூடாது, இதனை முழுவதுமாக தடுக்க வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள்ல நம்முடைய அரசு ஒரு முயற்சி எடுத்திருக்கு. அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துறாங்கிற பட்சத்துல அந்த கூட்டங்களுக்கான விதிமுறைகள் அது கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த விதிமுறைகள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் வைத்து நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் கொடுக்கப்பட்டது. பல கட்சியிலிருந்து வந்திருந்தாங்க இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு. பாஜகவில் இருக்கட்டும், திமுகவில் இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், மதிமுக, கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியிலிருந்தும் வந்து கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டு இந்த இருபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை பார்த்தோன்னே எங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை அங்கே பதிவு பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பது இவர்கள் விருத்திருக்கக்கூடிய விதிமுறைகள். விதிமுறைகள் எல்லாமே எங்களுக்கு ஓகே தான், ஆனால் நீங்கள் வச்சிருக்கிற அமௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா உங்களை மாதிரி பிரதான கட்சிகளுக்கு அது கரெக்டாக இருக்கும், இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா அப்படிங்கிறது. ஆனால் சாமானிய சாதாரண கட்சிகளுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் கொடுத்து தான் ஒரு ஐம்பதாயிரம் பேரை கூட்டணும் அப்படின்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சியினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்டாவே நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த பண விஷயத்த. இருபது லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியில ஒரு மிகப்பெரிய ஹெட்லைன்ல போட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பேஜ்ல அதான் வந்துருச்சு, இருபது லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இருபது லட்ச ரூபாய்? வாங்க பார்க்கலாம். அரசியல் கட்சி அவங்களுடைய ரோட் ஷோவாக இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், பொதுக்குழுவாக இருக்கட்டும், அதை நடத்துகிறாங்கங்கிற பட்சத்தில் ஒரு ஐயாயிரம் பேர்ல இருந்து பத்தாயிரம் பேர் வரை கூடுறாங்கன்னா அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் நீங்க முன்பணம் செலுத்தணும். முன்பணம்னா நீங்க அரசுக்கு அந்த பணத்தை செலுத்திடணும், காவல்துறையினருக்கு. உங்க கூட்டம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிட்டு எந்த பாதிப்பும் இல்லை, பொது இடத்துக்கும் பாதிப்பு இல்லை, உங்க ஆளுங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொகையை திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படி ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அந்த தொகையை எடுத்துக்கிடுவாங்க. அவ்வளவுதான் மேட்ரு. ஐயாயிரம் பேர்ல இருந்து பத்தாயிரம் பேருக்கு கூடுனா ஒரு லட்ச ரூபாய் முன்பணம் கட்டணும். பத்தாயிரம் பேர்ல இருந்து இருபதாயிரம் பேர் கூடுனா மூணு லட்ச ரூபாய் கட்டணும். இருபதாயிரம் பேர்ல இருந்து ஐம்பதாயிரம் பேர் கூடுனா எட்டு லட்ச ரூபாய் கட்டணும். ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட நபர்கள் கூடுறாங்கிற பட்சத்துல இருபது லட்ச ரூபாய் நீங்க காப்பீட்டு தொகையாக முன்பணமாக நீங்க செலுத்தணும். அதே போல ஐம்பது சதவீதம் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும், இவ்வளவு மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு நீங்க ஒரு முன் தொகையா காப்பீட்டு தொகையை செலுத்தி வச்சிருப்பீங்க. அதே நேரத்துல அதை விட ஐம்பது சதவீதம் தவறுதலாக கூட வந்துட்டாலோ இல்லாட்டி நீங்க குறைச்சி சொல்லியிருந்தாலோ அந்த காப்பீட்டு தொகை பணம் பிடித்து வைக்கப்படும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருவேளை இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒரு இருபதாயிரம் பேர் வருவாங்க எங்க கூட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனு எழுதி எஸ்பி ஆஃபீஸில் போய் கொடுத்து அனுமதி பெறுறீங்க. அப்படியே அனுமதி பெறும்போது இருபதாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் வர்றது ஒரு பத்தாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கிற பட்சத்துல உங்க கதி சோலி முடிஞ்சு. அதாவது இருபதாயிரம்ங்கிறது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அதிகம்னா ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு முப்பத்தி ஓராயிரம் பேர் வந்துட்டாங்கன்னா உங்களுடைய காப்பீட்டு தொகை நாமம். உங்கள் மீது, உங்கள் கட்சி மீது, ஏற்பாட்டாளர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வழிவகுக்கும். இதை எதிர்த்து தான் எல்லா கட்சியினரும் இது வேண்டாம், இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இது ஜனநாயகத்தையே இழுத்து மூடுறதுக்கு சமம். ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்ட்டு பார்த்தா அரசியல் கட்சிகளோட செயல்பாடு இருந்தால் தான் அந்த நாடே செயல்பாட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி அரசியல் கட்சியோட செயல்பாடு இல்லாட்டி ஜனநாயகத்தை இழுத்து மூடுறதுக்கான செயல் இது, அதனால இதை தடை பண்ணுங்க. இந்த ஒரு தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டம் kn nehru அவர்கள், மா சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில நடந்திருக்கு. அவருடைய தலைமையில தான் இந்த ஒரு அறிக்கை, இருபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அறிக்கை கொடுத்து இருபத்தி நாலு பாயிண்ட்டை கொடுத்து ஒரு பத்தாம் தேதிக்குள்ள நீங்க முடிவு சொல்லுங்க, பத்தாம் தேதிக்குள்ள நாங்க கோர்ட்டுட்டு கொடுக்க போறோம், இதை சட்டமா ஏற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பணம் விஷயம்தான் ஒரு முக்கிய விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது பார்த்தோம்னா அதை விட முக்கியமான விஷயம் நடைபெறுது அப்படின்னா அந்த கூட்டத்துல உரையா இருக்கட்டும், அரசியல் கட்சியினுடைய உரையா இருக்கட்டும், மூன்று மணி நேரம் தான் மட்டும்தான் இருக்கணும். மூன்று மணி நேரத்துல நீங்க அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்பி இருக்கணும் அந்த இடத்த விட்டு. அதற்கு முன்பாக மக்கள் வந்து காத்திருப்பாங்களா? அவங்கள ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நீங்க காக்க வைக்க கூடாது. அப்படி காக்க வச்சீங்கன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை. அதே போல நீங்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு மேடை, மைக்கு, லைட்டு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு சரியா இருக்கா அப்படிங்கிறத அங்கு இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ்கிட்ட நீங்கள் பேசி அதை ஆராய்ச்சி செய்து நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக காவல்துறையிடம் அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுத்தாகணும். பாருங்க, எங்கள் மேடையெல்லாம் நாங்கள் கரெக்டாக அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு கொடுக்கணும். மனு கொடுத்து நீங்கள் அனுமதி வாங்குறதுல ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் சட்டப்பூர்வமான இடத்துல அனுமதி கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அனுமதி கடிதத்தை கொடுத்துருக்கணும். இதே இது சட்டப்பூர்வம் இல்லாத இடத்துல நீங்கள் அனுமதி கேட்குறீங்கன்னா இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்பாக உங்களுடைய மனுவை நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்த மனு ஐந்து நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். அப்படி ஒருவேளை அனுமதி கிடைக்கலங்கிற பட்சத்தில் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு லெட்டர் போட்டுருவோம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அந்த அறிக்கையில இருக்கு. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பரப்புரை நடத்துறாங்கன்னா கூட்டம் அலைமோதும் என்று எதிர்பார்க்கப்படும். ஆடு மாடான்னு கேட்டுறாதீங்க, டென்ஷன் ஆயிருவேன். கூட்டம் பயங்கரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படும். சீமான் அவர்கள் வருகிறார். அவர் ஒரு சிறப்பு விருந்தினராக அந்த ஒருங்கிணைப்பாளர் தான் ஆனால் வருகிறார். அவர் வரும்பொழுது அவர் பின்னாடியும் முன்னாடியும் இந்த பத்து பதினஞ்சு வாகனத்துல சொரு சொரு சொருன்னு போறது, அப்புறம் கட்சியினர் இந்த வாகனத்துல தொங்கிக்கிட்டு அந்த வா சிறப்பு விருந்தினர் பின்னாடி போறது, இது மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டா சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஒருவேளை கூட்டம் அதிகமாக வந்துடுச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் அங்கே ஃபைன் போட்டுருவீங்க, அது வேற. ஐம்பது சதவீதத்துக்கு மேல வந்துச்சுன்னா சட்டப்பூர்வ நடவடிக்கை இருக்கு கண்டிப்பா, அது வேற விஷயம். ஆனா ஒருவேளை கூட்டம் அதிகமாக வந்துடுச்சுன்னா நீங்க கேமராக்கள் அமைச்சு ஒளிவாங்கிகள் அமைச்சு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து நீங்கள் உங்கள் கூட்டத்தை வழி நடத்தணும். ஆண்கள் பெண்கள் என ஐநூறு நபர்களுக்கு ஒரு கழிவறை என அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். கூட்டம் நடைபெறுவதற்கு சுற்றி உள்ள நூறு மீட்டருக்குள் குடிநீர் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அதிகபட்சமாக இருநூறு பேருக்கு ஒரு போலீஸும் குறைந்தபட்சமாக ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸும் அங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கணும். அதே போல உங்கள் கூட்டத்திற்கு வருகின்ற தொண்டர்கள், ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்க வாலண்டியர்ஸ் அமைச்சிருக்கணும். நூறு பேருக்கு ஒருத்தர் வாலண்டியராக இருக்கணும் அந்த இடத்துல. இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நீங்க பின்பற்றினாதான் உங்களுக்கு அனுமதியும் கிடைக்கும், உங்க கட்சி ஒரு பரப்புரையா இருக்கட்டும், ரோட் ஷோவா இருக்கட்டும் செய்ய முடியும். அடுத்த அடுத்த தேர்தல் வருது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா dmk உடைய அழிவு காலம்னு அதை சொல்றாங்க. திமுக வரப்போகுது அப்படின்ட்டு யாரும் நம்பாதீங்கன்னு சொல்றாங்க. டிவிகே தான் வரப்போகுது, டிவிகே தான் ஜெயிக்க போகுது அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதிமுக உள்ள வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி யார் கூடப்பா வைக்க அப்படின்ட்டு ஒரு கட்சி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சி ரெண்டு பக்கமா பிரிஞ்சு போய் எங்களுக்கு ஓட் பண்ணுங்க எங்களுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒருபோதும் தள்ளி போகாது. எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆர் என்ற பெயரில் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் தள்ளி போக வாய்ப்பு மிக மிக கம்மி. ஒவ்வொரு நாளுமே அரசியல் கட்சிகள் இதற்காக உழைத்து கொண்டிருக்கின்றன.
நவம்பர் மாதம் மூன்றாவது வாரத்தில் அமைச்சர் kn nehru கைது செய்யப்படுவார் என்று ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதுவும் ஒருவேளை நடந்தாலும் நடக்கலாம். அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் பொலிட்டிக்ஸை நோக்கி தான் இந்த ஆறு மாசமே நம்ம போக போகிறோம் அப்படின்ட்டு தெரியுது. அதனால இனிமே தான் நிறையா பிரச்சாரங்கள்லாம் இருக்கும் அரசியல் கட்சிகள் சார்பாக. இந்த எல்லா விதிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு கூட்டத்தை நடத்தி முடிக்க முடியுமான்னு கேட்டால் ஒரு சின்ன டவுட்டு தான். ஆனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கிற பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்பு இருக்குன்னு மட்டும் தெரியுது. அப்போ இதை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அந்த கட்சி தலைவர்கள் இதுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஒரு அமௌண்ட்டு கொடுத்து தான் நாங்கள் பிரச்சாரம் பண்ணணும்னா யாராக இருந்தாலும் தயங்க தான் செய்வாங்க. அப்புறம் திரள் நிதிலாம் எங்கே போகணும்னு சத்தியமாக தெரில. அவங்களாம் எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அவங்களுக்காகவும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதே போல் இப்போ ஒரு பொது இடத்துல வச்சு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த பொது இடத்துல அந்த நிகழ்வு நடந்ததுனால ஏதாவது பொருள் பாதிக்கப்பட்டிருந்தா, பொருட்கள் உடைக்கப்பட்டிருந்தா, பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டிருந்தா அந்த கட்சி தான் முழு பொறுப்பேற்கணும் அப்படின்ட்டு பழைய சட்டமே இருக்கு. இப்போ அதை திருத்தி நீங்கள் முன்னக்கூட்டியே அமௌண்ட்டு கொடுங்க, ஏதாவது பொருள் உடச்சிருந்தா அதுக்கெல்லாம் நாங்கள் அமௌண்ட்டை பிடிச்சிட்டு மீதி அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சட்டம் இயற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஒரு லட்சங்கும் போது ஈஸியாக இருக்கலாம். ஆனால் திரள் நிதி என்ற பெயரில் வாங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு இது மிக மிக கடினம். இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது அவர்கள் பிரச்சாரமே நடத்த மாட்டாங்க. அப்படின்னா ஊடகங்கள் ஏதோ மாநாடு போட போறோம்னு சொல்லியிருந்தாங்க, அது மனிதர்களுக்குன்னு தெரில. அப்படி மனிதர்களுக்கா இருக்குங்கிற பட்சத்தில் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது. அதனால இந்த சட்டம் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இருபத்தி நாலு பாயிண்ட்டை கொடுத்துருக்குறாங்க அரசு. இதற்கு ஆதரவு தெரிவிக்கலாமா தெரிவிக்க கூடாதான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுல உங்கள் கருத்து எப்படி இருக்குன்ட்டு நான் பார்க்க ஆவலா இருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நம்ம ரோட் ஷோக்கு பரப்புரைக்கு அரசாங்கம் என்னெல்லாம் விதிமுறைகள் வச்சிருக்காங்கிறத பார்த்தோம். இதே போல அரசியல் தொடர்பான நிறைய வீடியோக்களை பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல நடத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.